அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் அச்சத்தின் அடையாளம் குர்பானி. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு கருப்பு வெள்ளை செம்மறியாட்டு கடாய்களை குர்பானி கொடுத்தார்கள். அவர்கள் தங்களின் பாதத்தை அவற்றின் பக்கவாட்டின் மீது வைத்துக்கொண்டு அல்லாஹுவின் பெயர் கூறி தக்பீர் கூறி பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அவற்றை தம் கையால் அறுத்ததை நான் பார்த்தேன். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து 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 எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உல்ஹையா என்றும் குர்பானி என்றும் துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை பத்து, பதினொன்று, பனிரெண்டு மற்றும் பதிமூன்று ஆகிய நாட்களில் நிறைவேற்றப்படுகின்ற ஒரு வழிபாடு. அரபு மொழி அகராதியின்படி முற்பகல் முற்பகலில் பலிப்பிராணியை அறுப்பதற்கு உல்ஹையா என்று சொல்லப்படும். அல்லாஹுடைய தூதர் அவர்களே, உல்ஹையா என்றால் என்ன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நபித்தோழர்கள் கேள்வி எழுப்பிய போது, இது உங்களுடைய தந்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழிமுறை என்று குறிப்பிட்ட அந்த செய்தி ஸைத் இப்னு அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே பத்து ஆண்டு காலம் வாழ்க்கை நடத்தினார்கள், வாழ்ந்து வந்தார்கள். இந்த மதீனாவிலே வாழ்ந்து வந்த பத்து ஆண்டுகளிலேயும் ஒவ்வொரு ஆண்டுமே குர்பானி என்கின்ற இந்த வழிபாட்டை நிறைவேற்றினார்கள் என்கின்ற இந்த செய்தி அஹமது என்ற நூலிலே நான்கு ஒன்பது ஐந்து ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை அப்துல்லாஹிப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த குர்பானியினுடைய இறைச்சியை நீங்களும் சாப்பிடுங்கள், அதை கேட்கின்றவர்களுக்கும் கேட்காதவர்களுக்கும் கொடுங்கள். நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு இவ்வாறு அதனை உங்களுக்கு வசப்படுத்தி தந்தோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு சூரத்துல் ஹஜ் வசனம் முப்பத்தி ஆறிலே தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. எல்லா செயல்பாடுகளுக்குமே அடிப்படையாக அல்லாஹுடைய அச்சம் இருக்க வேண்டும். அல்லாஹுடைய அச்சமில்லாமல் செய்யப்படுகின்ற எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அதிலே முழுமையான நன்மையை பெற முடியாது. குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது குர்பானி செய்யப்பட்ட அந்த பிராணியினுடைய மாமிசங்களோ அல்லது அவற்றின் இரத்தங்களோ அல்லாஹுவை ஒருபோதும் அடைவதில்லை. எனினும் உங்களுடைய பயபக்தி தான், அந்த குர்பானி கொடுக்கின்ற போது உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த பயபக்தி தான் அவனை அடைகிறது. உங்களை அவன் நேர்வழியில் செலுத்தியதற்காக அல்லாஹு அக்பர் என்று அல்லாஹுவை நீங்கள் பெருமைப்படுத்துவதற்காக இவ்வாறு அவைகளை உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான். மேலும் நபியே, நன்மை செய்வோருக்கு நீர் நன்மாராயம் கூறுவீராக. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு சூரத்துல் ஹஜ் வசனம் முப்பத்தி ஏழிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் உங்கள் தோற்றத்தையோ உங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்கள் உள்ளங்களை, அந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய அச்சத்தை தான் அவன் பார்க்கிறான் என்று குறிப்பிட்ட அந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்தியை பார்க்கின்ற போது எல்லாவற்றுக்குமே ஆணி வேர் என்பது அல்லாஹுடைய அச்சம் என்பதை நாம் உளப்பூர்வமாக புரிந்து கொள்கின்ற வகையிலே அமையப்பெற்றிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்மால் நிறைவேற்றப்படுகின்ற குர்பானிகளை, உல்ஹியாக்களை அங்கீகரித்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.